இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூன் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஜூன் மாதம் முடியறதுக்குள்ள மிக முக்கியமான ஐந்து கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. இந்த ஐந்து கிரக பயிற்சிகளும் ரொம்ப வலுவான கிரக பயிற்சிகள். இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரக பயிற்சியால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த கிரக பயிற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைத்தாலும் கிடைக்கலாம், இல்லை பாதகமான பலன் கிடைத்தாலும் கிடைக்கலாம். என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி வாங்க, உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லாமேங்கிறத ஃபஸ்ட்டு நாம் வந்து தெரிந்து கொள்ளும். அதே போல் இப்போ நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் ஐந்துமே ஐந்து முக்கியமான கிரக பயிற்சிகள் என்று சொல்லலாம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வகையில் மாற்றத்தை கொடுக்கும், ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை கொடுக்கும். ஆக்சுவலி இந்த மாற்றங்கள் காரணமாக திருமண வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரலாம். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் அமையலாம். திருமணம் ஆன வாழ்க்கையில் திருமணம் வந்து பிரேக்கப் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வேலையில் வந்து புதுசாக வந்து மாற்றம் வரும், இல்லைனா வேலை வந்து உங்களுக்கு போகவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அது எல்லாத்துக்குமே காரணம் கிரக பயிற்சிகள் தான். ஸோ கிரக பயிற்சிகளால் என்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதம் என்ன கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிற அந்த ஐந்தையும் வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அந்த ஐந்து கிரக பயிற்சிகள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத பார்க்கலாம். இந்த ஜூன் மாதம் முடியறதுக்குள்ள செவ்வாய் பயிற்சி, சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, இந்த மாதிரி நான்கு பயிற்சிகள் நடக்கும். இதில் புதன் இருமுறை பயிற்சி ஆகிறதுனால ஐந்து முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நடக்குது. இந்த கிரக பயிற்சிகள் நடந்ததோட அடிப்படையில் குஜகேது சேர்க்கையானது ஏற்படுது. அதோடு சூரிய புத சேர்க்கையும் ஏற்படுது. இந்த மாதிரி முக்கியமான கிரக சேர்க்கைகள் நடக்கிறதன் காரணமாக பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே தாக்கமானது ஏற்பட போகுது. அதில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி தாக்கம் ஏற்படுங்கிறத சொல்ல போகிறேன். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குமா? நிதி நன்மையில் மாற்றம் ஏற்படுமா? வேலை தொழிலில் நீங்கள் நினைத்தது நடக்குமா? வெற்றி உங்கள் பக்கம் இருக்கா? இந்த மாதிரி நிறைய விவரங்களை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்னென்ன கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. சரி வாங்க, உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப கிரக பயிற்சியால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்த கும்பராசியாக இருந்தால் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில்காரகனான சனி சகோதரக்காரகனான செவ்வாய் அம்சத்தில் பிறந்து எதையும் சாதிக்கக்கூடிய திறன் பெற்ற உங்களுக்கு இந்த கிரக பயிற்சிகளால் நிறைய நன்மைகள் நடக்க போகுது. உங்களுடைய நட்சத்திரநாதன் மூன்றாவது இடத்துல ஆட்சியாக சஞ்சரிப்பதால் முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாகும். நினைத்ததெல்லாம் நீங்கள் நினைத்த வேகத்தில் நிறைவேற்றி கொள்ள முடியும். இதுவரை எழுப்பறியாக இருந்த வேலைகள்லாம் இனி உங்களுக்கு முடிவுக்கு தானாக வரும். தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரக்கூடிய சனி வந்து முதல்ல வக்ரம் அடைகிறதுனால நெருக்கடிகள் உங்களுக்கு விலகும். கூட்டு தொழிலில் லாபமானது அடைவீங்க. தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடல்நிலை சீராக மாறும். குரு பகவானுடைய பார்வை ஆயுள் ஸ்தானத்துக்கு உண்டாவதனால் உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய்கள் விலகும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய இடம், வாகனம் வாங்குவது இந்த மாதிரிலாம் உங்களுக்கு செலவு அதிகரிக்கும். ஸோ அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு கிரக மாற்றங்களால் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு கிரக பயிற்சியால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. யோகக்காரகனான ராகு கர்மகாரகனான சனி ஆதிக்கத்தில் பிறந்து சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதனை புரியக்கூடிய உங்களுக்கு இந்த கிரக பயிற்சியினால் திருப்புமுனையாக பலது அமையும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய சனி முதல் வகரம் அடையிறதுனால இதுவரை இருந்த நெருக்கடிகள் குறையும். வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். உங்கள் செல்வாக்கை மறைக்க நினைத்தவர்களுடைய செயல் பலிக்காமல் போகும். ஸோ அதனால் திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நினைத்ததை சாதிக்க முடியும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் பூமி இடம் சம்பந்தப்பட்ட விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். சிலர்லாம் புதிய வீடு கட்டுவீங்க. கடந்த கால நெருக்கடிகள்லாம் வந்து விலகும். வழக்கு உங்களுக்கு சாதகமாக மாறும். ஐந்தாவது இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். பொன்பொருள் சேர்க்கையானது உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க.
அரசியல்வாதிகள் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்கள் உங்களுடைய கனவு நனவாகும். கூட்டு தொழிலை இனி லாபத்தை நீங்கள் நோக்கி செல்லக்கூடிய புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெரிஞ்சிருப்பீங்க, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு கிரக பயிற்சியால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. தனகாரகனான குரு தொழில்காரகனான சனி அம்சத்தில் பிறந்து தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த கிரக பயிற்சிகளால் நெருக்கடிகள் எல்லாமே வந்து விலகும். அப்புறம் ஜென்ம ராசிக்குள்ள சனி, ரெண்டில் ராகு, எட்டில் கேது, நாலுல குரு என கிரகங்கள் நெருக்கடி ஏற்படுத்தி வரக்கூடிய நிலையில் மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் முயற்சிகளை வெற்றியாக்குவார். அதே சமயம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து லாபமாக மாறும், வருவாயை அதிகரிப்பார். ஐந்தாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் எதிர்பார்த்த பணவரவை கொண்டு வந்து சேர்ப்பார். பொன்பொருள் சேர்க்கையை உண்டாக்குவார். அதுக்கப்புறம் சனி வகரம் அடைகிறதுனால அவரால் உண்டான சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் வந்து நீங்கும். தைரியமாக செயல்பட தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காரிய வெற்றியாகும். குருவின் பார்வைகள் அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். செல்வாக்கானது மெயினாக வெளிப்படும். தொழிலில் முன்னேற்றங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஏற்படும். புதுசாக சொத்து வாகனம் என விருப்பங்கள் நிறைவேறும். இது வரைக்கும் புதிய சொத்து வாகனம் வாங்கக்கூடிய ஐடியா இல்லைன்னா இந்த டைம் வாங்க முயற்சி பண்ணுங்க. ஆக்சுவலி கிரக பயிற்சிகளில் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால புதுசாக நீங்கள் வாங்க முயற்சி செய்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி சக்ஸஸ் ஆகும். புதிய சொத்து வாகனங்கிறது உங்கள் பேரில் கண்டிப்பாக வாங்க முடியும். அந்த விருப்பங்கள் உங்களுக்கு நிறைவேறும். சமூகத்தில் கூட உங்களுக்கு அந்தஸ்துங்கிறது உயரும். அது மட்டும் இல்லாமல் பணியாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடியதை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் அரசு வழியிலான முயற்சிகளில் ஆதாயம் உண்டாகும். ஏதாவது உங்களுக்கு அரசு வழியில் முயற்சிகள் வேணும்னா இப்போ இந்த டைம் பண்ணுங்கள். கரெக்டாக இந்த டைம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கான முயற்சிகள் அத்தனையுமே வந்து சக்ஸஸ் ஆகும். எதிர்ப்புகள்லாம் கூட உங்களுக்கு விலகும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடைபெறும். ஆக மொத்தம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கிரகங்களுடைய பயிற்சியின் காரணமாக இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அவ்வளோதாங்க கும்ப ராசிக்காரங்களுக்கான பலன்கள். ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப கிரக பயிற்சியால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீப்பாக தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச நீங்கள் இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்பராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் மறக்காமல் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு தாள்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.